பதினொன்று. ஜிஸ்யாவையும் கனிமத்தையும் தமது செல்வமாக மக்கள் நினைப்பாங்க. ஜிஸ்யாவையும் கனிமத்தை என்ன நினைப்பாங்க? ஊரா முட்டு காசு தான் காசுன்னு நினைப்பாங்க. அமானிதத்தை கனிமத்தாக நினைப்பாங்க. அமானிதமாக கொடுக்கப்படுற பொருளை அது தான் வீட்டு சொந்த காசாவே நினைப்பாங்க. ஜக்காத்தை உணவாகவும், ஜக்காத்து காசு அவங்க வருமான காசுன்னு நினச்சிக்குவாங்க, ஆக்கி கொள்வார்கள். கல்வியை தீனுக்காக கற்காமல் உலகாதாயத்திற்காக கற்கப்படும் போது, இது கல்வியை எதுக்காக கற்றுக்க மாட்டாங்க? நல்ல சம்பளம், எங்கே நல்ல சம்பளம் கிடைக்கும், எவ்வளோ சம்பாதிக்கலாம், இதுக்காக கல்வி கற்றுக்குவாங்க. ஒரு ஆண் தன் மனைவியின் பேச்சை கேட்டு தாய்க்கு கட்டுப்படாத போது அங்கே என்ன பண்ணுவாங்க? ஆண் வந்து என்ன பண்ணுவான்? மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பான், தாய் கட்டுப்பட மாட்டான். தாயை வந்து பராமரிக்கணும், தாயை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, தாயை வந்து சரியா பண்ணணும். அதே தாய் வந்து வரம்பு மீறும் போது நடுநிலையா இருக்கணும். இங்க வந்து தாயையும் தலையில் தூக்கி வைக்கணும். ஏன்? உரிமைகள் குரான்ல எல்லாம் தெளிவா சொல்ற.